பேர் என்ன?
கணபதி.
கணபதி.
ம்.
இந்த ஊர் பேர் என்னண்ணா?
மாட்டுக்காரம்புதூர், காடையாம்பட்டி,
மாட்டுக்காரம்புதூர்.
மாட்டுக்காரம்புதூர்.
சேலம் மாவட்டம், வா காடையாம்பட்டி வட்டம், மாட்டுக்காரம்புதூர் கிராமம்.
ஆ ஆ அதாவது தீவட்டிப்பட்டி பக்கத்தில், சேலம் மாவட்டத்துக்கு சேர்ந்தது.
தீவட்டிப்பட்டி பக்கத்தில், சேலம் மாவட்டத்தை சேர்ந்த.
அண்ணா உங்கள் பேருங்கண்ணா?
நிதிஷ்குமார்.
நிதிஷ்குமார். இப்போ வந்து உங்கள் அண்ணன் என்ன மூணு வருஷமாக வந்து என்னோடய இதில்
ஆமாம்.
ஃபாலோ பண்ணிட்டுருக்குறாங்க.
யூடியூப்பை பார்த்துட்டு ஃபாலோவிலே இருக்கார்.
ஆ ஓகே.
ம்.
பார்த்துட்டே இருப்பார். ஒரு மூணு மாதம் ஆறு மாதத்துக்கு ஆனால் ஓட்டலாம் ஓட்டலாம் பாரு, அப்புறம் வேணான்ட்டுவார். இந்த டைம் ஓட்டி ஆகணுன்ட்டார். மூணு வருஷம் கழித்து நீயே தான் பார்க்கணுங்க, நீங்கள் வந்து பார்த்து கொடுத்தா தான் சிறப்பாக இருக்குன்னாரு.
ஆ ஆ
பார்த்து கொடுத்துருக்கேன்.
ம்.
ஓட்டுங்க, சிறப்பாக ஓட்டுங்க. நான் சொல்கிறபடி செஞ்சீங்கன்னா போதும்.
சரி.
ஒன்றும் சாமி இதெல்லாம் ஜாமான்லாம் வாங்கி என்னென்னு சொல்கிறேன், பார்த்து பண்ணுங்கள்.
ஆ. சரி. சரி.
ஓட்டும் போது எனக்கு ஒரு வீடியோ அனுப்பிச்சி விடுங்க.
ஆ, சரி.
அந்த வீடியோ தான் நான் எடுத்து இதில் போடுவேன்.
சரி, கண்டிப்பாங்க.
நான்லாம் அந்த எடிட்டிங் பண்ணுறது இந்த மாதிரி வேலைலாம் பண்ண மாட்டேன்.
ஆ.
நீங்கள் நானும் மேக்ஸிமம் வந்து லாங்
அந்த வீடியோவை நான் எடுத்து நானே பேசி உங்களுக்கு அனுப்பி விட்றேன்.
அனுப்பிச்சி விடுங்க, அனுப்பிச்சி விடுங்க.
அதில் கனெக்ட் பண்ணிக்கோங்க, இதில் கனெக்ட் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி, சந்தோஷங்க.
சரி, நான் பார்த்து வரைக்கும் சந்தோஷங்களா? ஒரு மூணு நாலு பாயிண்ட் பார்த்தோம்.
ஆ, சரிங்க.
அதில் மூணு பாயிண்ட் வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எது திருப்தியாக இருக்கோ அதை ஓட்டுங்க.
சரி, ஓகே.
சரி, ரொம்ப நன்றிண்ணா.
சரி, ஓகே.
ஆ.
நன்றி, வணக்கம்.
ஆ, நன்றி. ஆ.
இல்லை, அடையாளமாக வச்சுக்க. தம்பி ஒன்றாவது கூப்பிட்டு யாருக்கும் தெரியாதுங்க. யாரும் பார்க்கல. இல்லை, இது தம்பி பங்கு. ம்.
பாயிண்ட்டை மட்டும் மாற்றிடக்கூடாது நீங்கள்.
சர்வீஸ் சர்வீஸ் இதுலேயே கூட வாங்கிக்கலாம்.
இதுதான் பாயிண்ட்டு. ம், கம்பி அடிச்சுக்கலாம்.
ஆ,
அளந்து கொடுத்துட்றேன். ம்,
சர்வீஸு இதுலேயே கூட வாங்கிக்கலாம்.
எனக்கு ஓட்டும் போது மட்டும் வீடியோ ஓட்டும் போது எனக்கு ஃபோன் பண்ணிடுங்க.
தாய்
வீடியோ எடுத்து அனுப்பிச்சி விடுங்க. நீங்கள் என்ன போட்டு வரீங்களோ அதான் நான் போடுவேன். அதெல்லாம் அந்த எடிட்டிங் பண்ணுறது அந்த வேலை இருக்குது. நீங்கள் என்ன போட்டு வரீங்களோ அதான். சூப்பராக சூப்பராக.
தூக்காது. ஆ,
முன்னாடி காட்டுறேன் பாருங்க.
ஆ, தெரியும் தெரியும், எங்களுக்கெல்லாம் தூக்கத்தில்.
இப்போ வந்து உள்ளங்கையில் வைக்கிறோம்.
ம். உள்ளங்க. ஆ.
உள்ளங்கையில் இல்லை, விளக்கம் சொன்னால் தானே உங்களுக்கு தெரியும்.
ம் ம்.
சரி எடுக்கணும். சரி, போல்ட் நட்டு போல்ட்டு இன்னொரு இருக்கும். இங்கே வச்சுட்டாங்க.
இது மேக்னெட்டுங்க.
ம். இதில் எத்தனை குடிக்கல் வேணும்?
சொல்கிறேன், நீங்கள் பிடிச்சது சுற்றுதுங்களா?
என்னது தேங்காயா?
ம்.
தண்ணியா? சொம்புலையா?
இப்போ உங்களுக்கு சுற்றுது.
ம்.
அதே தள்ளி ஒரு பத்து அடி பாஞ்சு அடி தள்ளி போகிறோம், என்ன பண்ணுது மட்டும் பாருங்கள்.
ம். ம்.
சொம்பு.
பிடிச்சிட்டுங்களா?
ம்.
சுற்றலை.
சுத்தலை.
சரி, நம்ம சுற்றலாம்.
ம்.
அது சுற்றலாம், நம்ம சுற்றலாம்.
ம். ம்.
சுற்றி கட்டிட்டுங்களா?
ஆ.
இங்கே பாருங்களா, எவ்வளோ தூரம் சுற்றினாலும் சுத்தாது.
ஆ. ஆ. ம்.
இங்கே பாருங்கள், அதே அங்கே பிடிச்சி பாருங்கள், ஒரு செகண்டில் சுற்ற ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
புரிஞ்சுட்டிங்களா?
ம்.
இவ்வளோதான் விஷயம்.
ம்.
ஏன்னா உங்களுக்கு தெரிகிறதுக்காக தான்.
ம்.
நீங்கள் இதில் பார்த்து யூடியூப்பில் பார்த்துட்டு உங்களுக்கு தெரியாதில்லை, நேரில் வந்து சொன்னோம்னா தான் உங்களுக்கு என்னங்கிறது விளக்கம் தெரியும்.
ம். சரி.
தண்ணியெல்லாம் பிடிச்சாச்சு, தைரியமாக இருங்க.
ம். சரி.
காட்டுக்கு பார்த்துற அளவுக்கு பண்ணிக்கலாம்.
ம்.
ஒன்று, வேறுங்க
ம். ஒன்று.
ரெண்டு,
ரெண்டு.
சின்ன மட்டம் ஒன்று,
ம். சின்னது.
மூணு கால் மெயினான கால், மூணு கால்,
மூணு கால். ம்.
மூணு கால் இருக்குது.
சரி.
தெற்கு வடக்கு நல்லா இருக்குது, கிழமேற்கு நல்லா இருக்குது.
சரி. ம்.
அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணும்.
சரி.
கம்பி இருந்து எடுத்துவாங்க, அடிச்சுக்கலாம்.
ஆ, கம்பி எடுத்துரு. அந்த வண்டிக்கிட்ட கூடையில் இருக்கிற எடுத்துரு. சுற்றி சுற்றி எல்லாமே மூணும் எடுத்துரு. எல்லா கம்பியும்.